ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா நம்ம சூப்பரான ஐலி சீரியலோட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நடந்தது என்னென்னா, கபிலனை விசாரணைக்கு வர சொல்லிக்கிறாங்க போலீஸார். அதனால் கபிலனும் விசாரணைக்கு வர்றாங்க. கபிலனுக்கு முன்னாடி ஐலியும் சிவாவும் வந்து முன்னாடியே நிற்கிறாங்க. அங்கே வந்துட்டு ப்ரூஸ்லியை கட்டி போட்டு உட்கார வச்சுருக்குறாங்க. அவனை சுற்றி நிறையா போலீஸ் நிற்கிறாங்க. அதில் ரெண்டு போலீஸ் என்னென்னு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி விசாரணைக்கு மிஸ்டர் எக்ஸ் வர்றாங்களாமா. மிஸ்டர் எக்ஸ் வந்து ரொம்ப மேலிடம், அவங்கள வந்து விசாரணைக்கு வர வைக்கிறது பெரிய விஷயம், அவங்க வந்து இப்போ வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லி முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் ப்ரூஸ்லி வந்துட்டு கபிலன் தான் வர சொல்லிக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்றாங்க. உடனே சரி நம்ம கபிலனுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது ஹிண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போவே நினச்சிட்ருக்குறாங்க. என்ன வாய் என்ன அடித்து யார் என்ன பண்ணாலும் ப்ரூஸ்லி பற்றி வாயை மட்டும் திறந்துடவே கூடாது அப்படிங்கிறது மட்டும் அவங்க மனசில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐலியும் சிவாவும் வந்து மேலதிகாரியிடம் நிற்கிறாங்க. அப்போ ப்ரூஸ்லி பார்க்குறாங்க, ப்ரூஸ்லியும் ஐலியும் பார்க்குறாங்க, சிவாவை பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது கபிலனுக்கு காட்டி கொடுக்கணும், இவங்க தானே கபிலன் கூடயே இருந்துட்டு போலீஸுன்னு தெரியாமல் கபிலனை ஏமாற்றிட்டு இருக்காங்க, இவங்களை முதல்ல எப்படியாவது கபிலனுக்கு காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. உடனே அதனால் அவங்க உட்காந்துட்டு இருக்கிற சேரில் கையை அறுத்துக்கிட்டு ரத்தம் ஒழுக வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் பக்கத்தில் இருக்கிற போலீஸரோட துப்பாக்கி எடுத்து அவங்க தலையில் வச்சு தப்பிக்க போகிற மாதிரி மிரட்டுறாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் போலீஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்துட்டு முதல்ல எட்ரா எட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பிக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு அவங்க எட்ரா எட்ரான்னு சொல்லிட்டு பின்னாடியே துப்பாக்கி வச்சுட்டு சுற்றுறாங்க. உடனே ஐலியும் சிவாவும் வந்துட்டு அந்த அதிகாரியோட தலையில் இருக்கிற துப்பாக்கி எடுத்து விட்டு இவங்க அவன் மேலே துப்பாக்கி வச்சு அவனை அடிக்கிறாங்க. அடித்தோடனே சரி இவன் வந்துட்டு எப்படியாவது இந்த ரத்தக்கரையை அவங்க ரெண்டு பேர்த்து மேலே யாரோ ஒருத்தர் மேலே தடவணும் அப்படிங்கிறது அவன் எண்ணமாக இருந்துச்சு. அந்த தகராறில் அவங்க வந்துட்டு அந்த ரத்தக்கரையை வெற்றிகரமாக சிவாவோட சட்டையில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு உடனே சரின்னு போய் அடித்து உட்கார வைக்கிற மாதிரி போய் உட்காந்துட்டான் அவனும். அப்புறம் உடனே கபிலன் இன்னும் வரக்கானோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலியும் சிவாவும் அந்த அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போவே உடனே இன்னொருத்தர் வந்துட்டு கபிலன் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐலி இருந்துட்டு அதிகாரியிடம் சொல்கிறாங்க, இந்த ப்ரூஸ்லி ஏன் திடீர்னு இப்படி தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், அவன் வந்துட்டு கண்டிப்பாக தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்க மாட்டான், ஏதாவது கபிலனுக்கு ஹிண்ட்டு கொடுக்குறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். என்னோடய கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக அவனோட ஹிண்ட்டு கொடுக்குறதுக்கு தான் அவன் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணியிருப்பான். அப்படி தப்பிக்க நினச்சிருந்தா அவன் எப்போவோ தப்பிச்சிருக்கலாமே, அவன் ஏன் இப்போ அந்த மாதிரி ட்ரை பண்ணா? ஓ அப்பா அப்படின்னா அவனுக்கு கபிலன் வர்றது தெரிஞ்சிருக்குது, அதனால தான் அவன் இந்த மாதிரி ஹிண்ட்டு கொடுக்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்கா, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி வந்து அதிகாரிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கபிலன் விசாரணைக்கு வந்துட்டுன்னு போலீஸார் சொன்னோடனே சரி வாங்க போய் அவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி போயிட்டு அவனை பார்க்குறாங்க. இவங்க பின்னாடி இருந்து ஒளிஞ்சிட்டு கபிலனை பார்க்குறாங்க. கபிலன்ட்ட போய் வர சொல்லிட்டாங்க. வந்துட்டீங்களா, வாங்க, இப்போ தான் வர்றீங்களா, welcome அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் வெல்கம்கோசரம் நான் இங்கே வரல, எங்கள் அக்கா வர சொல்லிக்கிறாங்க, அதனால நான் வந்திருக்கேன், உங்கள் விசாரணையை சீக்கிரம் முடிச்சுட்டு நீ அனுப்புகிற வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி கபிலன் சொல்கிறாங்க.
அப்புறம் உடனே அந்த அதிகாரி கபிலன்ட்டு சரி போய் உட்காருங்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு இடத்துல போய் உட்கார வைக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐலியும் சிவாவும் அதிகாரிகிட்ட இவங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல சந்திக்க வைக்கணும், அவங்க ரெண்டு பேர்த்தோட பாவனைகளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லியும் கபிலையும் ஒன்றா உட்கார வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் அவன் ப்ரூஸ்லி உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல கபிலனை போக சொல்கிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க கபிலன். கபிலன் வந்தோடனே இந்த ப்ரூஸ்லி தெரியாத மாதிரி ஆக்டிங் விட்றான். இவனும் அவனை தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் ஆக்டிங் விட்டுட்ருக்காங்க. இந்த எப்படியாவது இந்த ரத்தக்கரையை இதை வந்துட்டு எப்படியாவது கபிலனுக்கு சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லி நினச்சிட்டு பாட்டு பாடுறாங்க. என்னென்னு பாடுறாங்கன்னா, ரத்தக்கார ரத்தக்கார நம்ம போலீஸு நம்ம குடும்பம், ரத்தக்கார சட்டையில் ரத்தக்கார அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு ஹிண்ட் கொடுக்குறாங்க. கபிலனும் பார்த்துட்டு என்னமோ நமக்கு சொல்ல வரா, ஏன்னா என்னென்னு தான் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. மறுபடியும் அதே மாதிரி பாடுறாங்க. அப்புறம் வந்துட்டு அப்படியே வெளியே ஆக்டிங் விட்றதுக்கு, டேய் கம்முடுற முதல்ல வந்தாப்புல பிடிச்சி தொண தொண தொணன்னு பாட்டு பாடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க வந்து கேமராவில் பார்த்துட்ருக்காங்க. ஐலியும் சிவாவும் அவங்கனாலையும் கண்டுபிடிக்க முடியல. என்னமோ பாட்டு பாடுறான், ஆனால் என்னென்னு தான் ஒன்றும் தெரியல, ஒரு வேளை ஹிண்ட்டு கொடுக்குறானோ அப்படிங்கிற மாதிரி இவங்களும் யோசிக்கிறாங்க. ஆனாலும் அதை அவங்களாலையும் அதையே கண்டுபிடிக்க முடியலை. சரி இது வேலைக்காகாது, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா உட்கார வச்சா இப்படி தான் அவங்க நடிச்சிட்ருக்காங்க, முதல்ல தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி தனியாக கூப்பிட்றாங்க. கபிலனை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு பர்மாவை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ பர்மாவை தெரியுமே, அப்போ பர்மாவை தெரிஞ்சுதான் தெரியும்னா அப்போ நீங்கள் பர்மாவும் சேர்ந்து தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, என்ன இப்படி சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிறீங்க, பர்மானா செய்தியில் காமிக்கிறாங்க அதனால் தெரியும், இவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி செய்தியில் சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு எல்லா கொஸ்டினுக்கும் அவங்க வந்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறம் உடனே சரி அதிகாரிக்கும் இவன் சிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு அனுப்பிச்சிட்றாங்க. இதோட எபிசோட் முடிஞ்சு. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata and bye.